ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் குதிரைவாலி அரிசியில் ஒரு பொங்கல் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வைக்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்குது. அதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப அழகாக நல்லா வந்திருந்தது. இந்த குதிரைவாலி பொங்கல், குதிரைவாலியை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக இது பண்ணேன். ரொம்ப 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 டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக அழகாக வந்திருந்தது. அதனுடைய சுவையோடு சேர்ந்து மணமும் ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் லேசாக மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி இதில் போடுறோம். தாளித்து போடுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வழக்கம் போல் பாசிப்பருப்பு, குதிரைவாலி அரிசி சேர்ந்து குக்கரில் நம்ம நல்லா ஒரு 4 ப்ரெஷர் நல்லா விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மிளகு, சீரகம், மிளகு வந்து நான் பொடிச்சு தான் போடுவேன். ஒரு மிளகு கூட பிறக்கி வெளியில் வீணாகாமல் லேசாக, அதாவது ஒரு லைட்டாக பொடிச்சுக்கிறது. அதன் மேலே நம்ம சீரகம், முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்ந்து தாளித்து அதை போட்டிருக்கிறேன். இன்றைக்கி கருவேப்பிலை ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்காக இருக்குது, ரொம்ப வாடி போயிருந்தது. அதனால் அது போட வேண்டாமேங்கிறதுக்காக இன்றைக்கி நான் கருவேப்பிலை போடலை. நம்ம மிளகு பொங்கல் எப்போவும் நம்ம அரிசியில் எப்படி வைப்போமோ அதே மாதிரி குதிரைவாலி அரிசியில் இது ரொம்ப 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 உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதை சும்மா சாப்பிட முடியுமா? அதுக்கு ஒரு சாம்பார் வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கிறேன். தேங்காய் சட்னி ஏன் இப்படி க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா, பச்சை கொத்தமல்லி இலை கொஞ்சம் வழக்கமாக அரைக்கக்கூடிய தேங்காய் சட்னி தான். அதில் நான் பச்சை கொத்தமல்லி இலை இருந்தது, அந்த இலையை ஒரு 2 கொத்து அப்படி அதில் போட்டு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். எனக்கு சாப்பிட்றதுக்கு கொத்தமல்லி வாடை வந்து ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி தலையோட அந்த சட்னியோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா நம்ம இந்த பொங்கலோடு சேர்த்து எடுத்து சாப்பிடும் போது பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் குதிரைவாலி அரிசி பொங்கல் தயார் பண்ணி சாப்பிட்டு பயன்பெறுங்கள், உடல் நலத்தை பேணுங்கள். இது நம்ம மேக்சிமம் இது எல்லாமே சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்காக உள்ள உணவுகளாக தான் நம்ம எடுத்துகிட்டு வர்றோம். ரொம்ப இந்த பாருங்கள், இப்படி எடுக்கும் போது கையிலெல்லாம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ கையில் எடுக்கிறோம், கையிலெல்லாம் ஒட்டவே இல்லை. லேசாக நெய் ஊற்றி தான் இந்த இதெல்லாம் தாளிச்சிருக்கணும். அதில் ஒரு முந்திரி பருப்பு முதல் இதுலேயே எனக்கு கையில் வந்திருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. எல்லோரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ வேண்டும். நன்றி.